மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. உத்திரமேரூர் அதிமுக நகர கழகத்தின் சார்பில் அண்ணா சிலைக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு அதிமுக நகர கழக செயலாளர் ஜெயவிஷ்ணு தலைமை வகித்தார். காஞ்சிபுரம் செங்கல்பட்டு பிரதான சாலையில் உள்ள அண்ணா திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரணியாக புறப்பட்டு உத்திரமேரூர் பேருந்து நிலையத்தில் அலங்கரிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து அதிமுகவினர் புகழ புகழஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.